பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
சொல்ற நாய்களை மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னப்பா அதெல்லாம் ஒரு வாழ்க்கைன்னு?
பழனிசாமி, உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்துச்சு.
யோ, அழகான ஆண்கள் குடியிருக்கிற காம்பவுண்ட்ல 1000 பொண்ணுங்க தேடி வரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நீ என்ன சொன்ன?
அந்த தெள்ளவேறு நாய் ரெண்டு பேரும் டீ குடிக்க போயிருக்காங்கன்னு சொன்னேன். ஐயோ,
யாரா செல்லவாரி? யாரா? ஏண்டா புறம்போக்கு? யாரா அந்த பொண்ணு?
ஏதோ டீச்சர்னு சொல்லுச்சு.
என்னையா சொன்ன? டீச்சர் நான் சொன்ன?
ஐயோ
ஏய்யா, என் வாழ்க்கையில் ஒரு டீச்சர் கல்யாணம் பண்ணிக்கிறது என்னோட லட்சியம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஐயோ,
வந்தவளையும் திருப்பி அனுப்பிச்சிட்டியா? என் இதயத்தில்
அட இதையே நல்ல என்னன்னு வாழ்க்கையவே கெடுத்தவன அருவாள் எடுத்து போடப்பா.
வெட்டிட்டுமா?
போட்டு தூக்குல தொங்குறது நீ தானே.
உங்களை தூக்கில் தொங்க விட மாட்டேன். நாம் வாழ வேண்டியவர்கள். உங்களை காண ஓடி வந்தேன்.
இதுதான் அமைப்புங்கிறது. நேத்துக்கு தான் ஜோசியம் பார்த்தேன், தேடி வந்து அமைது பாத்தியா? இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்பா.
உன் அழகு முகத்தை காட்டு.
வெட்கமாக இருக்கிறது.
பரவாயில்லை, காட்டு.
அத்தான்
செத்தேன்.
நண்பா வந்துரு, அதே பேய் வீடு வரைக்கும் வந்துருச்சுனோ.
ஓடாதீர்கள் அத்தான்.
பழனிசாமி சாகும் போது கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டானுங்கடா. பாரப்பா பழனியப்பா, பட்டணமா பட்டணமா. தூளத்தான் மூடிட்டு போன, நீ எதுக்கு வந்த?
ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தா மறந்துட்டேன்.
என்ன?
பழனிசாமி மேல ஆசைப்பட்டு அன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். அவர் என்னடானா என்ன பார்த்து பயந்து போய் கிணத்துக்குள்ள குதிச்சிட்டாரு.
பின்ன
உழைச்சிட்டாரு, அது வேற விஷயம்.
தண்ணி இருந்தனால, இல்லன்னா தவிடு பொடி ஆகிருப்பான்.
அப்படியே அவர் விருப்பப்பட்டு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் நீ விட மாட்டியே.
7-7 ஜென்மத்துக்கு.
எனக்கு தான் அந்த குடுப்பின் இல்லாம போச்சு. ஆனா பழனிசாமிக்கு பொருத்தமான ஒரு டீச்சரை பார்த்து வச்சிருக்கேன்.
என்னது டீச்சரா?
மூக்கு மூலியமா லட்சணமா இருப்பா.
அப்ப காது வாயெல்லாம் கடன் வாங்கி தான் வைக்கணுமா?
அதெல்லாம் இருக்குதியா.
எங்க?
வேலை கிடைக்காதனால கராத்தே ஸ்கூல்ல டீச்சரா இருக்குது.
ஓ, கராத்தே ஸ்கூல் டீச்சர்
அங்க போய் நான் சொன்னேன்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட I will marry you அப்படின்னு சொல்லணும்.
அப்படின்னா?
பழனிசாமிய கட்டிக்கிறியான்னு அர்த்தம்.
இது கூட தெரியாம தான் எங்களை இங்க பியூனா வச்சிருக்காங்களா? I will marry you, correct?
Super.
போற கராத்தே ஸ்கூல பாக்குற, வெற்றியோட திரும்புறேன். பாடுவா பிச்சு போடுவேன். ஒரு பிச்சைக்காரன் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு சொறி நாய் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ள வரலாமா, அது நியாயமா? பட்சமே அந்த அறுவாளே. என்னது புதுசா லெட்டர்? ஓ, வாடகையை வாயில கேட்கறது கூச்சப்பட்டுட்டு தயவு செய்து வாடகை கொடுத்து விடுங்கன்னு லெட்டர் எழுதிருக்கே நீ.
இல்ல, என் பொண்ணுக்கு கல்யாணம்.
அட கடவுளே கடவுளே, உனக்கு ஆனதே தப்பு. உன் பொண்ணுக்கெல்லாம் ஒரு கல்யாணமா? பேசாம அதெல்லாம் விட்டுற, அந்த பையனாவது பொழைச்சு போகட்டும்.
நீங்க ரெண்டு பேரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணணும்.
எப்படி?
இப்படி.
At least இந்த 100 ருபீஸ்க்காக அதெல்லாம் ஒரு ஊரு, அந்த ஊர்ல நீ கல்யாணத்தை வச்சிருப்ப, அந்த வரப்பட்டி காட்டுல வந்து நான் வாழ்த்து சொல்லணுமா? முடிஞ்சா கல்யாணத்தை இங்க ஷிஃப்ட் பண்ணு. 3 நாளைக்கு முன்னாலே வந்து உட்கார்ந்து நான் வாழ்த்து பாடுறேன். என்னடா அது பழம் பூம்பழமா? இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது. வரும்போது ஒரு சாத்து கொடி 4-5 ஆப்பிள் வாங்கிட்டு வரப்படாது. பிச்சைக்கார பசங்கடா நீங்க. சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன மஞ்சாரிசியா கொண்டா.
ஆமா.
ஓ, ஆசீர்வாதம் பண்ணிருக்கேன்.
என்னது?
இங்க வீசிருக்கேன்ல, நாளை கல்யாண மண்டபத்துல பொண்ணு மாப்பிள தலைமையில வந்து விழும், அவங்கள புடிச்சுக்க சொல்லு.
ஏங்க அவன் தான் உங்களை மதிக்க மாட்டேங்கிறானே, அப்புறம் என்ன பூவு பழம் பணம் எதுக்கு வச்சு கொடுக்குறீங்க?
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா?
என்ன
அவனுக்கு இதெல்லாம் கொடுக்கலன்னா நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல வந்து பொண்ணுக்கு கண்ணு டோரி, வாய் ஊமை, காது கேட்காதுன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்தி போடுவாயா?
அவ்வளவு மோசமான ஆளோ?
தம்பி பழனிசாமி, என் பொண்ணு கல்யாணம் பத்திரிக்கையோட 100 ரூபாயை கொடுத்தேன். ஆடகை தான் தர்றது இல்ல. கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிட்டேன், பணத்தோட உள்ள போயிட்டான்.
அப்படியா? அது தப்புதான். பொண்ணு கல்யாணம்னா நான் வந்துடுறேன். வந்து பொண்ணு வீட்டுக்காரனா வந்து கூட மாட வேலை செய்யறேன்.
ரொம்ப நன்றி தம்பி.
பேர் என்னங்க?
மாரிமுத்து கவுண்டருங்க.
உங்க பேர் என்னங்க? மாரிமுத்து கவுண்டருங்க. உங்க பேர் என்னங்க? மாரிமுத்து கவுண்டருங்க. உங்க பேர் என்னங்க?
மாரிமுத்து கவுண்டர். சிவகோத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். அர்ச்சனை ஆரம்பிக்கலாமே. ஏன் லொட லொடன்னு புலம்பிட்டு இருக்க?
அது உனக்கு தெரியாது.
சரி, தெரியாமலே இருக்கட்டும்.
கொஞ்சம் கொஞ்சம். கல்யாண வீட்டுல அந்த பொண்ணு பாத்துட்டேன்.
பாத்துட்டியா? அந்த பொண்ணு பேரு?
ஐயோ, பேர் தெரியாத. அவங்க அப்பா பேர் ஊர் பேர் தெரியுமே.
அதான் மாரிமுத்து கவுண்டர் மாரிமுத்து கவுண்டர் புலம்பிட்டு இருக்கிறியே. அவங்க அப்பா கிடக்குறான் கொட்டமுத்து. அந்த ஊரை சொல்லு, அந்த பொண்ணை மடக்கி காட்டுவான். இந்த பார், அந்த ஊர்ல எத்தனை கொம்பு முளைச்சவன் வந்தாலும் சரி, இந்த விஷயத்துல நான் கில்லாடி கில்லாடி இந்த பொண்ணை நான் மடக்கி காட்டுறேன். ஐயோ, நான் சந்தோஷ கடல்ல மூழ்கிட்டு இருக்கிறேன். பைக்காமி சொல்லு பைக்காமி.
இருகூர்
கடை வாங்கி திங்கிற தின்னு போட்டு கடை கொடுக்காம ஓடுறேடா டேய். என்னுடைய 1400 ரூபாய் கடனை கொடுக்காம நீ எந்த ஊருக்கு போனாலும் விட மாட்டேன்.
டிரைவர் பஸ் நிறுத்தாத. வரவனுங்கெல்லாம் பஸ் திருடுறவனுங்க.
1400 ரூபாய் கொடுக்காம ஓடுறியே. இருகூரு பள்ளபாளையம் பாப்பமேட்டு பிரிவுல வந்த உன்னை தீத்துருவேன்டா.
என்ன இருகூர்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா அவங்க மூலியமா அந்த பொண்ணை பார்க்கலாம்ல?
இந்த பாரு, இந்த இருகூரு பள்ளபாளையம் பாப்பட்டி இந்த 3 ஊருக்கு நீ மட்டும் இல்ல, வேற எவன் கூப்பிட்டாலும் வரமாட்டேன். பொண்ணு வேணா நீயே போய் பாத்துக்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அட தண்டபாணி, யோ தண்டபாணி, நான் ஒரு சரியான அவசரம் கொடுக்கப்பா.
பொண்ணு பாத்துக்க பாரு, விளங்காத ஊரு.
என்ன ஏதுன்னு விசாரிக்காம அந்த பொண்ணோட அப்பனை போட்டு 4 அப்பா பிட்டேன்.
இந்த பார், தெரியாம அந்த பொண்ணோட அவங்க அப்பன அப்பனதை விட தெரிஞ்சே நீ அந்த குஞ்சு கவுண்டர் அப்பா அப்படின்னு எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சரி, நடந்து நடந்து போச்சு. நீ இருகூருக்கு எங்கூட வந்து குஞ்சு கவுண்டர் பார்த்து அந்த பொண்ணோட அப்பனுக்கு எனக்கு சமாதானம் பண்ணி வைங்க.
எது இருகூருக்கு வந்து அதுவும் அந்த குஞ்சு கவுண்டனை பார்த்து சமாதானப்படுத்தி சே இருகூருக்கு நான் வர்றதை பத்தியோ போறதை பத்தியோ எனக்கு கூட இல்ல பழனிசாமி. சின்ன வயசுல இருகூர் தெருவுல நான் ஓடாத ஓட்டமா ஆடாத ஆட்டமா? சே, எனக்கு என்னமோ அந்த பொண்ணை சுத்தமா பிடிக்கலப்பா. என்னையா அந்த பொண்ணு மூஞ்சி, அதை விட 1000 பொண்ணை தூக்கி போடுற கப்பு கப்புன்னு புடிச்சுக்க.
இல்ல தண்டபாணி, என்னமோ தெரியல, அந்த பொண்ணு எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
தக்காளி விட மாட்டான் போட்டிருக்க.
என்ன ஆனாலும் சரி வாழ்க்கையில அந்த. ஆமா, என்ன இருவருக்கு வரதுன்னு உனக்கு அவ்வளவு பெரிய யோசனை? எங்காச்சும் கடன் கடன் வாங்கிட்டு ஓடி வந்துட்டியாக்கு?
சே சே,
பிள்ளைகிட்ட செருப்படி வாங்கியிருப்ப.
யார் அந்த குஞ்சு கவுண்டர் சொன்னானா?
இது ஒருத்தர் சொல்லணுமாக்கு? ஒருத்தன் ஒரு ஊருக்கு வரதுக்கு யோசிக்கிறான்னா இந்த ரெண்டு காரணத்துல ஏதாச்சும் ஒரு காரணமா தான் இருக்கணும்.
அப்படியா? மூணாவது காரணம் நான் ஒண்ணு சொல்றேன், நீ கேக்குறியா?
சொல்லு.
நீ மட்டும் போயிட்டு வா.
யோ யோ,
காண தவறாதீர்கள், அனைவரும் வாருங்கள், காண தவறாதீர்கள். அண்ணன் மீசை மணி அவர்கள் பேசுவார்கள்.
வணக்கம் அன்பார்ந்த ஆண்களே, ஆறுயிர் பெண்களே, இருகூர் நகரிலே வாழும் இன்பபுரி மக்களே, சொந்த வீடு வைத்திருப்போரே, அது இல்லாமல் வாடகைக்கு குடியிருப்போரே, எங்களுடைய சாகச வேலைகளை இந்த ஊரிலே நடாத்தி காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம்.
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க.
கொட்டும் மழையானாலும் சரி, கொடும் புயலானாலும் சரி, துடிக்கும் ரத்தமானாலும் சரி, கடிக்கும் நாயானாலும் சரி, இடிக்கும் இடியானாலும் சரி, எனக்கு பின்னால் எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, சைடிலே எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, நான் பேச்சை நிறுத்தப் போவதில்லை. இப்பொழுது அண்ணன் அவர்கள் சைக்கிள் ஓட்டுவார்கள். ஓட்டியா?
இந்த மோதி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்க.
நான் கும்பிடுறேன்.
ஏண்டா பழனிசாமி, நல்ல சாதி சனத்துல பிறந்துட்டு இப்படி நடு ரோட்ல வந்து சைக்கிள் ஓட்டுறியா? இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாதுடா.
உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமையாவது இருங்க.
ஆஹா, நான் உனக்கு உபத்திரவம் பண்றேனா?
குடி, சாப்பிடாதீங்க.
பழனிசாமி மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொன்னான். சரி போனா போகுது, ரிக்கார்ட் டான்ஸ்க்கு ஆள் கிடைக்கலன்னு நான் தான் உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கூட்டி வந்திருக்கேன். இங்க அவனை பார்த்த உடனே இந்த காதல் பண்றது, கையை இப்படி நீட்டுறது, இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னா சில்லு தட்டி விட்டுருவேன்.
முதல்ல என்ன உள்ள விடு, அப்புறம் பாரு என் வேலையை.
என்ன நான் பேசிட்டு இருக்கேன்னு பேசாம நிக்கிறேன்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நான் அனுசரிச்சுக்கிறேன்.
ஆரம்பத்துல அப்படித்தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. சரியா அப்படி போய் ஆடு. என்ன நாதா நாதான்னு பெரிய மகாராணி நினைப்பா? என் கண்டிஷன் நீ மீற.
யோ, என்ன நீ? நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன், 3 நாளா என்ன சும்மா சும்மா மிரட்டிக்கிட்டே இருக்கிறிய. என்னுடைய ஆசைகளுக்கு யாராலும் அணை போட முடியாது.
இப்படி அணை போட்டா இருக்கிற அணையும் உடைஞ்சு போயிடு. நீ ரொம்ப பேசுற, சில்லு மூக்கு உடைச்சு விட்டுருவேன்.
இத பாரு, நீ இருக்கிற வரைக்கும் என்னுடைய ஆசைகள் நிறைவேற போறது இல்ல. நான் நினைச்சேன்னா உன்னை இப்பவே இந்த ஊரை விட்டு ஓட வைப்பேன் தெரியுமா?
அடி போடி புளியாங்கொட்டை, நீ என்ன கொப்பரே வந்தாலும் என்ன துரத்த முடியாது.
யோ, பாக்குறியா?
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 மீசி வச்சு தேய்ச்சி விட்டுருவேன்.
போயா. டா குஞ்சு கவுண்டரா, டா ஓடாத நில்லு.
அந்த ஆள் கூப்பிடுற.
இந்த ஆளு வேற யாரும் இல்ல, உங்ககிட்ட 1400 ரூபாய் கடன் வாங்கிட்டு துண்டக்கான துணியக்கான ஊரை விட்டு ஓடல, அதுதான் இது பாரு.
ஐயா சார், அந்த 1400 ரூபாய் நீ கொடுத்துட்டு வந்து நான் ஊருக்கு போறேன்.
நான் ஏன் குடுக்கறேன்?
யாரை நம்பி வந்தான், அவனையும் 4 நாளைக்கு இந்த ஊர்ல இருந்து போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த ஊருட்டு எப்படி போறது, என்ன பண்றது ஒன்னும் புரியலையே. வா.
என்னது பணம்?
1400 ரூபாய் இருக்குதுங்க.
நீயா?
ஆமாங்க, உங்க இறுதி கடனை முடிச்சுட்டு போலான்னு வந்தனுங்க.
இறுதி கடனா?
கடைசியா குடுக்கறதுக்கு பேரு அதானுங்க.
ஓ, அப்படி சொல்றியா நீ?
நான் கொஞ்சம் உட்காரலாங்களா?
உட்கார் உட்காரு, கடனை தான் திருப்பி கொடுத்துட்டியே, எத்தனை வருஷமாச்சு. ஆமா, இந்த ஊருக்கு எப்படி வந்த நீ?
நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படியே தானுங்க நானும் வந்தேன்.
லாரி இல்லையா?
ஆமாங்க, லாரியில் நீங்க பின்னால் ஏறி வந்தீங்க, நான் முன்னால் ஏறி வந்தனுங்க.
கிளீனர் கூட?
இல்லைங்க, நான் டிரைவரோட வந்தனுங்க.
ஆஹா,
நீங்க புலம்பிட்டு இருந்ததை நான் கேட்டனுங்க.
புலம்பிட்டா? இங்க மூஞ்சி கேட்டு.
இல்லைங்க, எனக்கு அந்த அருகதை இல்லைங்க. நீங்க அம்சவாடிய பார்க்க வந்தீங்க.
ஆமா,
நான் பழனிசாமியை பார்க்க வந்தனுங்க.
ஆமா, அப்படி மாட்டிட்டு தான் போறதுக்கு வழி இல்ல, கடை திறக்கிறதுக்கு வழி இல்ல. இப்போ
நான் வழி கண்டுபிடிச்சிட்டுங்க.
அப்ப என் கடையை திறக்கலாமா?
ஆமாங்க, பாருங்க, அப்படியே போனீங்கன்னா அங்க ஒரு 4 பேர் நிப்பானுங்க.
ஆமா, இருக்கிறானுங்க.
அவனுங்க கிட்ட தப்பிச்சு போறதுக்கு வழி கேட்டீங்கன்னா அவனுங்களே உங்களை கொண்டு போய் சேர்த்துருவானுங்க.
என்னையும் சேர்த்துக்கிறீங்களா?
பெரியோர்களே, தாய்மார்களே, இன்னைக்கு குஞ்சு கவுண்டர் சட்னி தான்.
எல்லாத்துக்கும் வணக்கம். கற்பூரத்தை திருடிட்டு வந்துட்டியா?
ஐயோ இல்லைங்க, வீட்டுல இருந்து கொண்டு வந்துருங்க. இங்க பாருங்க, பொடியெல்லாம் கூட ஒட்டிட்டு இருக்கு.
அது இல்ல, நான் புரியாம பேசுறீங்க.
இதுக்கு தான் தட்டு காசு போட சொன்னேன், கோயிலே பூசாரி அழுகிறார் பாரு.
ஐயோ ஐயோ, யாரு கேட்ட சத்தியம் பண்ணீங்க?
ஏன்
ஏனா இந்த கோயில் சத்தியம் பண்ண என்ன தெரியுமா?
என்ன மீறி போன பிள்ளைங்க ஏதாச்சும் ஆக.
கை கொடு. யாரோ உங்ககிட்ட போய் சொல்லி ஏமாத்தி இந்த ஊர் கோயில் சத்தியம் பண்ண வச்சுட்டாங்கடா. இப்படி விவரம் தெரியாத ஆளுங்களா இருக்கீங்கடா. இந்த ஊர் சாமியார் செஞ்ச சத்தியத்தை காப்பாத்தலீனா ரத்த ரத்தமா வாந்தி எடுத்து கை கால் விளங்காம செத்து போயிருக்கா. டேய்.
பெரியோர்களே, தாய்மார்களே, அன்னைக்கு நான் வெச்ச குறி கூட தப்பு. அப்படி நடந்திருந்தா இவன் அடிபட்டு தான் செத்திருப்பான். ஆனா இப்போ what a lucky chance, ரத்த ரத்தமா கக்கி சாக போறான். அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்? இன்னார் இப்படித்தான் சாகணும்னு எழுதி இருந்தா சரி, அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணுவோம் பண்ணுவோம்.
லாரிக்காரன் நம்மளை இந்த முக்கில வந்து உட்கார சொல்லியிருக்கிறான். முக்கில் உட்கார்ற ஆளா நானு? தலை எழுத்து நம்மளுக்கு.
வர்ற மையா ஆள் என்ன சாகலையா மாட்டா. 100 ரூபாய் கொடுத்துருக்கிறாங்க. சத்த பிறகு 100 ரூபாய் தர்றேன்னாங்க.
200 ரூபாய் கொடுத்தத தப்புட்ட எடுப்பட்டேன்.
எப்பா, எந்த ஊர் நீங்கெல்லாம்?
வட்டுக வாழையுங்க.
படுகு வளையுமா?
ஆமாங்க.
ஒன்னா அடி அடிக்க தெரியுமா?
தர்றேங்க.
எங்க அடிங்க பாக்கலாம். அடிங்க.
டேய் நிறுத்துங்கடா.
ஏய், அவன் சொன்னதுக்காக நிறுத்திட்டீங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் ஆட்டமே நிக்க போகுது. இனி இனி உயிரோடு இருக்க போறது கவுண்டிங் செகண்ட்ஸ்.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
எப்படி சொல்ற?
கோவில்ல சத்தியம் பண்ணி கொடுத்தது மறந்துட்டியார் ராஜா?
உனக்கு எப்படி தெரியும்?
பழனிசாமியும் அம்சவேணியும் சத்தியத்தை மீறி ஒன்னா சேர்ந்தாங்கன்னா உன் வாயிலிருந்தும் மூக்கிலிருந்தும் ரத்த ரத்தமா கக்கி கக்கி சாவேன்னு பூசாரி சொன்னதை மறந்துட்டியா?
உனக்கு எப்படி தெரிஞ்சது இது?
எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கிறேன். அவங்க ரெண்டு பேருக்கும் பால்ல ஜரிதாவை கலந்து கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் இன்பலோகத்துக்கு போக போறாங்க.
ஐயோ
நீ யமலோகத்துக்கு கோயிங் கோயிங், ஐ ஆம் சொர்க்கலோகத்துக்கு கோயிங் கோயிங்.
ஐயோ, பால்ல கலந்தாச்சா?
கொடுத்தாச்சு, கோ.
மா
வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க.
ஐயோ வேண்டாங்க.
ஜுரமெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, பணிவுங்க.
நீங்க எப்படி திடீர்னு நீங்க உங்களை பார்த்த அதிர்ச்சியில் எனக்கு பேச்சே வரலைங்க. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் கும்பிட்டு வந்த தெய்வமே இங்க நேர்ல வந்த மாதிரி இருக்குது.
என்ன சொல்றீங்க?
நான் வழக்கமா கும்பிடுறது மதுரை மீனாட்சியையும் காஞ்சி காமாட்சியையும் தான். அந்த மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி அந்த பச்சை பட்டு, நெத்தியில குங்குமம், கலையான அந்த முகம், இதையெல்லாம் பார்க்கும்போது மதுரை மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி இருக்குது.
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு நான் ரொம்ப சிம்பிளா வந்திருக்கேன்.
ஐயோடா, இது சிம்பிளுங்களாமா? இதுலயே நீங்க தெய்வ கடாட்சமா தெரியுறீங்கம்மா. பச்சை புடவைய பார்த்த உடனே மதுரை மீனாட்சின்ட்டேன். ஓகே, காஞ்சி காமாட்சின்னு எதுக்கு சொன்ன? நாளை பின்ன செகப்புடவை கட்டிட்டு வரும்னு ஒரு சேஃப்டிக்கு. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நாங்க இப்ப வந்ததே ஒரு நல்ல விஷயத்த பேசுறதுக்கு தான். புரியல? நீங்களும் பிரியாவும் அடிக்கடி சந்திச்சு பேசுறதா கேள்விப்பட்டேன்.
அஜய்யோ, அது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்க மேடம்.
ஏன் பதட்டப்படுறீங்க? நான் கம்ப்ளைண்ட் பண்ண வரல. பிரியா உங்களை மனப்பூர்வமா விரும்புறேன். அவ மனசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமையணும்னு தான் நானே நேர்ல சம்பந்தம் பேச வந்திருக்கேன். இந்த விஷயமா பேச உங்க குடும்பத்துல யாராவது பெரியவங்க இருக்காங்களா? ஏன், என்னாச்சு?
ரூட்ட சொல்லாம எப்படி? என்ன தாத்தா?
ஐயா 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 ஐயா, ஏமா குடும்பத்தை பத்தி கேட்டீங்க? அவருக்கு செத்து போற தாத்தா ஞாபகம் வந்துருச்சு. ஐயா, பழசெல்லாம் ஏமா கேட்டீங்க? ஆனா ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டாரு, அழுதுகிட்டே இருப்பாரு. ஐயோ ஐயா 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 ஐயா. சரி சரி, தாத்தாட்டு இருந்தா சாகிறதா, அதை நம்ம எடுத்து புதைக்கிறதா.
சிங்கப்பூர்ல இருக்கிறது ஒரே ஒரு தாத்தா மேடம். எங்க அப்பா அம்மா செத்ததுக்கு அப்புறம் 5 வயசுல இருந்து அவர் தான் என்ன வளர்த்து ஆளாக்குனார். பிசினஸ், எஸ்டேட், ஃபேக்டரி எனக்கு தூளாது பிரயோஜனம்.
இவரா? அரே ஆமாங்கம்மா, இப்படிப்பட்ட தாத்தனை நம்ம வாழ்க்கையில பார்க்கவே முடியாதுங்கம்மா. இல்லைன்னா இந்த பேரனுக்கு இவ்வளவு சொத்து, இத்தா தேடி பங்களா, வெளியில காவலுக்கு ஒரு குறுக்கா வச்சுட்டு போவாருங்களா? நீங்களே நல்லா யோசனை பண்ணி பாருங்கம்மா.
என்னதான் சொத்து சுகம் இருந்தாலும் சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லைங்க போது அப்புறம் அங்கிருந்து என்னங்கம்மா பிரயோஜனம்? அதனாலதான் நம்ம ஊர்லயே வந்து செட்டில் ஆயிட்டேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம ஊரு, நம்ம மண்ணு,
மண்ணு வாசனை, குழம்பு வாசனை, இதெல்லாம் அந்த ஊர்ல கிடைக்குங்களாமா. அதனாலதான் என் இனிய தமிழ் மக்களேன்னு இந்த ஊர்லயே வந்து மாப்பிள்ளை செட்டில் ஆயிட்டாருங்க.
சரி சரி, இந்த கல்யாணத்துல உங்களுக்கு பரிபூர்ண சம்மதம் தானே?
எங்களுக்கு பரிபூர்ண சம்மதங்கம்மா.
அப்புறம் என்ன, இனிமே இது உங்க வீட்டு கல்யாணம் இல்ல, என் வீட்டு கல்யாணம். எப்படி நடத்துறேன்னு பாருங்க.
கபி கபி மேரா தில் மே கயால்.
என்ன தாடி என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சந்தோஷத்துல பொங்கி வழிகிறா?
மாப்ள, என் வாழ்க்கை விலகி வச்சவனே அப்படி விலகி நில்லு. என்னை ஆசீர்வாதம் பண்ணப்பா.
என்ன மாமா இது? நீங்க எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க முதல்ல. என்னது?
என்ன மாப்ள, 20 வருஷமா நான் இழந்த சொர்க்கத்துல மீட்டு கொடுத்துட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறீங்க.
நான் இந்த சொர்க்கத்தை மீட்டு கொடுத்தேன்?
என்ன மாப்பிள இதெல்லாம் தோண்டி தோண்டி கேட்டு எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது.
ஓ அதுவா?
கபி கபி மேரா தில் மே, கபி கபி மேரா தில் மே.
ஏய் தாடி, என்ன என்ன கபி?
கபி? மேரா தில்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
ஏய் பேச்சுலர், போறா வேலை கத்தாத.
யாரு இத பார்த்து எனக்கு பொறாம?
அட போப்பா. கபி கபி மேரா தில் மே.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
ஐயோ, இந்த கூட்டம் இங்கெங்க வந்தது? வணக்கம்மா.
வணக்கம்.
என்ன சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க?
ஏ வரக்கூடாதா?
ஓ வரலாமே.
பிரியா குடும்பம் நடத்த போற வீடு இல்லையா, அவ டேஸ்டுக்கு மாத்தலாம் தான் ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஓ நல்லா மாத்துங்க.
பெட்ரூம் எங்க?
பெட்ரூம் அதான். ஆனா எதை மாத்துறதுனால வீட்டுக்காரர் வர்றதுக்குள்ள மாத்திருங்கம்மா.
என் வீட்டுக்காரருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
ஐயோ, நான் சொல்ற வீட்டுக்காரையே புரியாம பேசுறாங்களே, என்ன நடக்க போகுதோ? சேட்டையா சேட்டம்மா, நீங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறீங்களோ இல்லையோ தெரியாது, ஆனா இப்ப நீங்க இங்க இருந்தீங்கன்னா எங்க பொழப்புன்னு ஆறி போயிடும்.
அந்த மூலையில ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரட்டும்.
ஓகே
ஐயோ என்ன கர்டன்ஸ் இது, மேட்சே இல்லாம. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க.
சரிங்க, மாத்திரேன் மேடம், மாத்திரேன்.
பிளைனா பிரவுன்ல போடுங்க. ஓகே
ஐயய்ய, என்ன கட்டில் இது? பயங்கர ஓல்ட் மாடல். இதை மாத்தி புது கட்டில் வாங்கணும் மம்மி.
ஓகே, இதையும் ரிமூவ் பண்ணிடுங்க.
சரி மேடம். யோ சேட்டு, ஒரு ரூமுக்கு ஒரு போட்டோ பத்தாதா? கண்ட இடத்துல தூங்குறியா? ஏன் அவஸ்தை உனக்கு தெரியுதா ஐயா?
என்னது போட்டோஸ்?
இது மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரங்க.
அப்ப அவரோட மம்மி டாடி எல்லாம் இருப்பாங்கல்ல?
இல்ல, இது வேற சொந்தம்.
கொடுங்க பார்க்கலாம்.
இல்ல இல்ல, இது வேற ஜாதி. சேட்டை விட்டு ஸ்டேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு. டேய் நிறுத்துக்கடா, இது எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
அம்மா தான் சார் எடுக்க சொன்னாங்க.
அம்மா எடுக்க சொன்னாங்களா? இன்னைக்கு கிளைமேக்ஸ் தாண்டி.
சோர் சோர்! ஐயோ கொள்ளடிக்கிறாங்க, வீட்டை கொள்ளடிக்கிறாங்க.
ஐயோ
இது கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? ஐயோ ஐயோ, சோர் சோர்!
சொன்ன கேளியா?
ஐயோ, வீட்டுல இருக்கிற சாமானெல்லாம் லாரில ஏத்திட்டு போறாங்களே. சோரி சோரி சோரி
யோ கத்தாதய்யா, இன்னும் 1 hour உனக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்குறியா?
சோரி! ஐயோ, குடும்பத்தோட வந்து கொள்ளடிக்கிறாங்க.
சொன்ன கேளியா?
பச்சே பட்ட பகல நம்ம வீட்டுல வந்து கொள்ளடிக்க பாக்குறேன். சோர் கா பச்சே.
என்ன என்ன இங்க ஒரே சத்தம் கலாட்டா?
கலாட்டெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, சேட்டு மாப்பிள்ளைக்கு சொந்தம், கல்யாணத்துக்கு ஏன் சொல்லி அனுப்பலன்னு கோவிச்சுக்கிறாரு.
சேட்டு மாப்பிள்ளைக்கு சொந்தமா?
இல்ல சொந்தம் இல்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அதான் லைட்டா.
மேம் சாப், ஆத்மி பொய் சொல்லுது.
டேய் குறுக்கா, டேய் சொன்ன கேடா.
சோடோ யார் ஆத்மி படா ஃப்ராடு.
ஐயோ
மேம் சாப், இந்த ஆள் கூட தாடிக்காரன் இன்னொரு ஆளு சேர்ந்து வந்தாங்க. 30,000 ரூபாய் தரோம், 3 மாசம் தான் கை வீசிட்டு வரேன், கை வீசிட்டு போறோம் நாங்க. ஆனா இப்ப பட்ட பகல்ல லாரி வச்சு சேட் வீட்டுல இருக்கிற எல்லா சாமானையும் கொள்ளையடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சேட் இதே மாதிரி உங்க வீட்டுல வந்து கொள்ளையடிச்சா நீங்க பாத்துட்டு சும்மா இருப்பீங்களாமா?
டேய் போடா. அம்மா, இவன் பக்கத்து வீட்டு குறுக்காமா, இவன் சொல்ற நம்பாதீங்க. சேட்டு இவனு ரெண்டு பேருமே லூசுக்குமா. மாப்பிளை பார்த்தாங்கன்னு வைங்க, கப்புன்னு கால்ல விழுந்துருவானுங்க. ஐயோ
மாப்ள, அந்த தைவான் பார்ட்டிக்கார 50 லட்சம் ரூபாய்க்கு ரொம்ப யோசிச்சேன். நான் போயிட்டு அடுத்த வாரம் வாடான்ட்டேன்.
45 lakhs நான் கூட முடிச்சிருங்க மாமா. 5 லட்சம் 10 லட்சம் எல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா? நம்மளுக்கு பையர்ஸையும் ஹாப்பி பண்ணி ஆகணும், கஸ்டமர்ஸையும் ஹாப்பி பண்ணி ஆகணும். பிசினஸ் ட்ரெண்ட் தெரியாம பேசுறீங்களா?
சாரி மாப்ள.
தனி காட்டுறோம் அந்த கான்ட்ராக்ட் கலிபோர்னியா ஃபைல் அதை நான் அக்கல்ல வச்சுக்கிறதுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதோட ஒர்த் என்ன தெரியுமா உனக்கு?
1 கோடிங்க.
யோ, 20 தடவை சொல்லியா? 20 கோடி ரூபா.
ஆளா ஐயா, அதை விடுங்க மாமா. ஐயா, இந்த போர்டு மீட்டிங் நடந்ததுல அப்பா கொடுத்துருக்கலாம்ல? இல்ல இந்த சென்ட்ரல் மினிஸ்டர் குர்தாஸ் மேனன் பேசியிருந்தல, அப்ப கொடுத்துருக்கலாம்ல?
வெஜ்ஜி வெஜ்ஜி குருதாஸ் சென்ட்ரல் மினிஸ்டர் பேசுறாரு, ஏர்போர்ட்ல இருந்து பேசுறாரு, பிளைட் லேட் ஆட்டாங்க.
Hello hello Haji, I will come next week. Next week தும் பதவி go. Okay okay, I will think. யோ, என்ன அடுத்த வாரம் அவன் பதவியை போயின்னு சொல்றேன்? இதுவே டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கணும்னு சொல்றது. பேப்பர் கொடுத்தோன்னு வாங்கிருந்தியா? எல்லா வேலைக்கு நானே போயிட்டு இருக்க முடியுமா? எத்தனை வாட்டியா சொல்றது?
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்கல. ஊம படம் பார்த்த எஃபெக்ட் சாமி. அங்க பாரு மாப்ள, 30,000 ரூபாய் வாங்கினதுக்கு அந்த நேபாள்கார குர்க்கா காலையில தான் கரெக்டா சோழி பார்த்தா. ஓங்கி ஒரு அப்பு லெப்ட் அவுட். அது பத்தாதுன்னு வீட்டுக்கார சேட்டு ஒரு அப்பு ரைட் அவுட். அட அவங்களையாவது மன்னிச்சிடலாம், அதர் கண்ட்ரி அதர் ஸ்டேட். இதெல்லாம் பத்தாதுன்னு இந்த நிக்கிறாங்க பாரு லோக்கல் பார்ட்டி அம்மா, ஒரே அப்பு. 80-90 வயசுல வர்ற குழப்பம் எல்லாம் இப்ப வந்துருச்சு. எனக்கு கண்ணே லேசா மங்கலா தான் தெரியுது. யாரு எங்க நிக்கிறீங்கன்னே தெரியல. குத்து மதிப்பா தான் பேசுறேன். நான் தான் அப்பவே சொன்னேன், இந்த தாடிக்காரனை நம்பாத நம்பாத, வில்லங்க முடிச்சவன் என்னைக்காவது ஒரு நாள் கம்பி என்ன வச்சிருவான்னு. கேட்டியா நீ? மாப்பிள, என்னால நிக்க முடியல. அதனால இது ஒரு இதால வந்த இளவுதான். அம்மா அப்படி ஒரு ஓரமா படுத்திருந்துட்டு விடிய காலையில யாருக்கும் தெரியாம மொத பச புடிச்சு நான் ஓடி போயிடுறேம்மா. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவோ இந்த ஸ்பாட்ல ஒரு வீடு இருந்ததாகவோ நானும் மறந்துடுறேன், நீங்களும் மறந்துடுங்க. நான் இந்த பக்கமே வரமாட்டேன்டா சாமி. அவ்வா.